மேளம்லாம் ரெடியா நிக்கா?
மகாதரும யுகம் வாழ மாறு வாழ ஏந்தும் புவி தருமமது தழைத்து வாழ ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ சான்ற குல சான்றோர்கள் தழைத்து வாழ தாலி மிக வாழவன்று தரித்தா காளி.
படியா படியா.
தாலி மிக தரிக்குகையில் மாதரோடும் தாமனிய நாதனும் மகிழ்ந்துதானேதோ சொல்வார். கேலி மிக உரையாதுங்கோ என்னும் கெடிமடவாரநேகமுண்டு மணங்கள் செய்ய.
சோழியல்லோ ஆச்சுதன்று நினையாருங்கோ தொல்லுவியை அரசாழ்வீர் நிசமே சொன்னோம். மாலினுடைய சூட்சமகா கோடி உண்டு மனது சடையாமல் மிக வாழுவீரே.
வாழுவீர் கூடுவிட்டு கூடு வாய்வேன், மறுவூரு பாய்ந்து உங்கள் மனதில் வாழ்வேன். மாளுவேன் முழித்து பின் வருவேன் உங்கள் மனதனைந்து என இகழ்ந்து மாளதுங்கோ.
தோழியிலே இருந்து பல சூச்சம் செய்வேன் தோகையரே நீங்களெல்லாம் எனது வாயம் நாளிலே அறிந்து மிக கண்டு கொள்ளும் நாரணரின் நடப்புதுவே நியாயம் சொன்னோம்.
சொன்ன மொழிதனை மறந்து நீங்களெல்லாம் பூசணித்து என்னை கபடம் என்னதுங்கோ. என்னுடைய தொழில் இதுவே உங்களோடு இருந்து தர்ம முடிசூடி ஆளும் மட்டும்.
பொன்னுடைய நாடதுக்கு வானோர் தம்மை போக விடை கொடுக்க அவர் போனாரங்கே. கன்னிமட வார்கையை விழித்து கொண்டு கருணைபதி தெருவீதி வருகின்றாரே.
தெருவீதி நாம் வருவோம் எந்தன் தேவி மரே கன்னி நாயகமே. மறுவினிய கன்னியரேவதி வலங்கள் சுற்றி நாம் வருவோம்.
கண்மணியே காரணரே ஓஹோ காயாம்பு மேனியரே மண்ணேழும் அளந்தவரே ஓஹோ மாயவரே வலம் வருவோம்.
பெண்ணரசே மாமயிலே நமது பொறுமை பதி வலம் வருவோம். தன்னமுள்ள தேவி மாறே நமது தருமபதி வலம் வருவோம்.
ஆண்டமணி நாயகமே உலகை ஆண்டருளும் என் கண்மணியே காண்டம் நிறைவேற்ற வந்த எங்கள் கணவனாரே வலம் வருவோம்.
பொறுமை பதி வலம் வருவோம். கலி கொடிய யாமாம் போட்டிடுவோம். கருமமது தழைக்க செய்வோம் பதி தானே வலம் வருவோம்.
பொல்லாத வகையளித்து சுவாமி புது பூமி போட வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி அதிகபதி வலம் வருவோம்.
நாடும்பதி தலங்கள் வாழும் பெண்ணே நம்முடைய இனங்கள் வாழும். கேடுகரி கோடரவே பெண்ணே கிடந்தபதி வலம் வருவோம்.
ஆகாத பேரையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்து வாகாக தருமபதி சுவாமி வாழும்பதி வலம் வருவான்.
முன்குரோணி உதிரமதாய் பெண்ணே உதித்து வந்த குலங்களெல்லாம் தன் தன் குணத்தால் மாண்டு போக பெண்ணே தருமபதி வலம் வருவோம்.
மாத்தானோழிய வேணும் சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும் காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணைபதி வலம் வருவான்.
தெண்டமிரு பொய்களவு பெண்ணே செய்யும் வண்ட குலங்களெல்லாம் கொண்டகரி கூடமாண்டு கூறு நாதர்பதி வலம்
வீணான கலியுகத்தை சுவாமி வெய்யோனுக்கு அமுதளித்து சாணாரை வைத்தாலே சுவாமி தருமபதி வலம் வருவான்.
நாடும்பதி துலங்குதடி வெண்ணே நல்ல சிலை குதிக்குதடி. ஆடு மாடு அருகுதடி கர்த்தா பாவினங்கள் தோணுதடி.
நல்லபதி துலங்கணுமே சுவாமி நாடு தர்மமாகணுமே. பொல்லாப்பது ஒழியணுமே சுவாமி புத்தி ஒன்றாய் குவியணுமே.
கோவில் தெரு துலங்கணுமே நம்மள் கோட்டை வெளியாகணுமே. தேவருட நல் திருநாள் வெண்ணே தினமும் வந்து கூடணுமே.
தங்க கொட்டில் தண்டயமும் சுவாமி தாண்டும்படி வீதிகளும் சங்கையோடு டம்மனமோ சுவாமி தலத்தில் வந்து தோணணுமே.
கோட்டையிட்டு கொடியும் கட்டி வெண்ணே கொத்தளமாய் மேடை செய்து நாட்டையெல்லாம் தான் திருத்தி வெண்ணே நமக்கு பதியேறணுமே.
உள்ள அழிச்சான் சுரேஷ வர சொல்லுதான்.
நம்பினோரை காக்கணுமே சுவாமி நாடு கட்டி ஆளணுமே. அம்பலங்கள் ஏறணுமே சுவாமி அவதாரங்கள் நடத்தணுமே.
சிங்கசனோ ஏறணுமே வெண்ணே தீவட்டிகள் போடணுமே. கண்காட்சி காணணுமே வெண்ணே கன்னியரை கைவீடித்தால்.
பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி பாரிலுள்ளோர் காணுதற்கு ஆக்கி நாங்கள் படைக்கணுமே சுவாமி அமுதருந்தி வாழணுமே.
மக்கள் பெற்று வாழணுமே வெண்ணே வந்து எந்தன் கால் வீடித்து ஒக்க நின்றாராட்டணுமே வெண்ணே உற்ற வள்ளி மெத்தை சுட.
வாழ்பமிசு பெருகணுமே சுவாமி பஞ்சனையில் கொஞ்சனுமே. தோடருமை அறியாமலே கேலி தொல்புவியும் மயங்கணுமே.
சங்காரியாகணுமே பெண்ணே தலையில் சோர் சுமக்கணுமே. ஓதாரி ஆகணுமே பெண்ணே உங்களை நான் அடிக்கணுமே.
அயலூரு போகணுமே சுவாமி அழைக்க நீரும் வரவேணுமே. கயல்விழி மாறொருவர் கொருதே சுவாமி கற்றுதல்கள் கொள்ளணுமே.
நானும் வந்து நிறுத்தணுமே பெண்ணே நல்ல மொழி சொல்லணுமே. தேனும் பாலும் போலே தமிழ் பெண்ணே தேசமதில் வாழணுமே.
கண்டு இந்த நீசகுலம் சுவாமி கழித்து சொல்லி உம்மை மிக தெண்டுகளுக்கு வீங்கி என்று சுவாமி பொல்லாப்பயல் ஏசனுமே.
காரணத்தை அறியாமலே பெண்ணே கலிப்பயல்கள் தானகைத்தால் மாரணத்தின் தீர்வை தன்னில் பெண்ணே படுநரகம் பூத்திடுவேன்.
செம்பவள நற்பதியில் சுவாமி தெருவலங்கள் சுத்தி வந்தோம். பொன்பதிக்குள் நாமல் புக்கி மாறு பொழுது வந்தால் வருவோம் ஐயா. சோபனமே சோபனமே
திருநடன சோபனமே தேவர் குரு நாரணர்க்கும் அவர் தேவியர்க்கும் சோபனமே. பூமணந்த ஈஸ்வரிக்கும் நல்ல பொன் தேவி மாதுமைக்கும் காமனந்த நாரணர்க்கும் தெய்வ கன்னியர்க்கும் சோபனமே. பூமடந்தை நாயகிக்கும் நல்ல பொன்னு மண்டை காட்டாளுக்கும் பாமணந்தை லட்சுமிக்கும் சீவ பகவதிக்கும் சோபனமே. தெய்வவல்லி நாயகிக்கும் நல்ல சிறந்த வள்ளி மடந்தையர்க்கும் ஐவர் குல நாரணர்க்கும் கன்னி அறிவயர்க்கும் சோபனமே. சோபனமே சோபனமே திருநடன சோபனமே.